Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வாரம் நமது பிரதமர் அவர்கள் ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் போன்ற நாடுகளுக்கு அரசு முறை சுற்றுப்பயணமாக சென்றுள்ளார். அந்த நாடுகளெல்லாம் அந்த நாட்டின் பிரதம மந்திரிகள் மற்றும் மன்னர் ஆட்சியில் உள்ள முக்கிய நபர்கள் எல்லாமே நமது பிரதமர் அவர்களை நேரடியாக விமான நிலையங்களுக்கு வந்து பிரதமர் அவர்களை நேரடியாக வரவேற்று அவர்களின் கார்களிலேயே அவர்களது இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று கௌரவித்து வருகிறார்கள் நண்பர்களே. ஏனென்றால் உலகின் மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றாக தற்போது India விளங்குகிறது. India எந்த நாட்டையுமே ஏமாற்றுவதில்லை. எந்த நாடு உதவி கேட்டாலும் அவற்றுக்கு உடனடியாக செய்வதற்கு மிக தயாரான நிலையில் நமது India இருந்து வருகிறது என்பதை உலக நாடுகள் அனைத்துக்குமே தெரியும் நண்பர்களே. இவ்வாறு இருக்கும்போது மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள நமது India அதிக அளவில் வளர்ந்து விடக்கூடாது. சீனாவை தானே வளர்த்துவிட்டு தற்போது தன்னையே எதிர்க்கின்ற நிலையில் உள்ள அமெரிக்கா சீனாவை போன்ற நாளில் இந்தியாவும் அமெரிக்காவை எதிர்த்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் அது தனது காய்களை பல ஆண்டுகளாக நகர்த்தி வருகிறது நண்பர்களே. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியன்று ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்த போது அந்த போரை கண்டிக்க வேண்டும் என்று இந்தியாவை உழைத்துள்ள பல நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா அமெரிக்காவும் பல முறையில் வலியுறுத்தியுமே India அதை செய்யவில்லை. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா என்ன செய்கிறது என்றால் தனது முதல் எதிரியான ரஷ்யா இவ்வாறு வளர்ந்து கொண்டே வருகிறது, தன்னுடைய நட்பு நாடுகளை எல்லாம் அது போர் தொடுத்து தன்னுடன் சேர்த்து கொண்டு வருகிறது என்று ஆதங்கப்பட்ட அமெரிக்கா இந்தியாவை பெருமளவில் பாதிக்கும் செயல்களில் ஈடுபட ஆரம்பித்தது. ஆனால் India எப்போதுமே இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்துள்ளது நண்பர்களே.
ரஷ்யா பக்கம்
நாம் India எவ்வாறு பிற நாடுகளை தொந்தரவு செய்யக்கூடாது, பிற நாடுகளை ஏமாற்றக்கூடாது என்று கருதுகிறோமோ அதே பாணியில் திரு புட்டின் அவர்கள் ரஷ்யாவை இருபத்தைந்து வருடங்களாக தொடர்ந்து ஆட்சி செய்து வருகிறார். அவர் எந்த நாடுகளையுமே கெடுப்பதற்கு நினைப்பதில்லை, எந்த நாடுகளுக்குமே தொந்தரவு கொடுப்பதில்லை, எந்த நாடு உதவி கேட்டாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார்.
அது மட்டும் இல்லாமல் India என்ன கேட்டாலும் தருவதற்கும் தயாராக இருக்கிறார் திரு புட்டின் அவர்கள். ஆகவே ரஷ்யாவை நாம் எதிர்த்து கொள்ளக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் India பல வருடங்களாக தங்களது இரு நாட்டின் நட்புறவை பேணி பாதுகாத்து வருகிறது நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுடன் நடந்த போரிலும் நமக்கு அதிகளவில் ஒத்துழைப்பு நல்கியது.
ரஷ்யா
அதற்கு பின்னால் நமக்கு வேண்டிய பல ஆயுதங்கள், கப்பல் சம்பந்தமான தொழில்நுட்பங்கள், நீர்மூழ்கி கப்பல்களை கட்டித் தருவது, நாம் நீர்மூழ்கி கப்பல்களை கட்டுவதற்கு தேவையான உந்துதல் சக்தி கொண்ட மோட்டார்களை தயாரிப்பதற்கு தேவையான உதவி செய்தல், மேலே நமது இஸ்ரோ நிறுவனம் மூலம் ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கைக்கோள்களை மேலே அனுப்புவதற்கு உதவி செய்தல் போன்ற அனைத்து வகையான தொழில்நுட்பங்களிலுமே இந்தியாவுடன் உடனிருந்து இந்தியாவிற்கு வேண்டிய உதவிகளை செய்தது நண்பர்களே. உதவிகளுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம், ஒரு காலத்தில் ரஷ்யா மிகவும் சிரமப்பட்ட போது அந்த நாட்டு மக்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை நமது India வேண்டிய அளவு அனுப்பியதாக, முற்காலத்தில் உள்ள India அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாக்கில் சோவியத் ரஷ்யா சிதைந்த போது பொருளாதார வளர்ச்சியில் மிக பின்னடைவு அடைந்து உணவுக்கே கஷ்டப்பட்ட ரஷ்யாவிற்கு நமது India பெருமளவில் உதவி செய்தது நண்பர்களே. ஆகவே இதை வைத்துக்கொண்டு பிற நாடுகளைப் போன்று ஏமாற்றாத நாடு நமக்கு ஏற்ற நாடு என்று ரஷ்யா இந்தியாவிற்கு பல வகையிலுமே உதவி செய்து வருகிறது நண்பர்களே. ஆனால் அமெரிக்கா அப்படி அல்ல. ரஷ்யா நமது எதிரி என்று கருதி கொண்டிருக்கின்ற அமெரிக்கா அவற்றை India தொடர்ந்து ஆதரவளிக்கிறது. ஆகவே நமது பேச்சை கேட்காமல் இருக்கின்றது என்ற ஒரு கோபத்தில் அமெரிக்கா நம் மீது ஏராளமான பொருளாதார தடைகளை தற்போது விதித்து வருகிறது. ஐநா சபையில் நடைபெற்ற ஒவ்வொரு India மீதான தீர்மானத்தின் போதும் அனைத்து தீர்மானங்களிலுமே ரஷ்யா நமக்கு தொடர்ந்து ஆதரவளித்துள்ளது. ஆகவே அவ்வாறு சிறந்த நட்பு நாடான ரஷ்யாவை India எதிர்த்து கொள்ள விரும்பவில்லை நண்பர்களே. தற்போது கூட இந்தியாவில் நடைபெற்ற இருபத்தி ரெண்டாவது இரு நாடுகளுக்கு இடையான நட்புறவு கூட்டத்தில் கூட இந்தியாவிற்கு வேண்டிய அனைத்து வகையான ஆயுதங்களையும் நாங்கள் தருகிறோம் என்று
ரஷ்யா ஒத்துக்கொண்டுள்ளது.
எந்த வகையான ரேடார் சிஸ்டமாக இருந்தாலும் இந்தியாவிற்கு தருகிறேன் என்று கூறுகிறது. ஆனால் பல வருடங்களாக, சுமார் பத்து இருபது வருடங்களாக நாம் நட்புறவை பேண வேண்டும் என்று அமெரிக்காவிடம் நாம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு வரும்போது அதையெல்லாம் கெடுக்கும் வகையில் தற்போது புதிதாக சென்ற ஜனவரி அன்று பதவியேற்ற திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை பொருளாதார வளர்ச்சியிலிருந்து பின்னடைய செய்ய வேண்டும், அது ரஷ்யாவை தொடர்ந்து ஆதரிக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக நம் மீது பெருமளவில் வேண்டாத செயல்களை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர். ரஷ்யா நாம் கேட்கும் ஆயுதங்களை தருவதற்கு தயாராக இருக்கிறது. சீனாவுடன் அதிக அளவு நட்புறவு அதை வைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த நட்புறவும் தற்போதுதான் கடந்த நான்கு ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது. அதற்கு காரணம் ரஷ்யா மீது அதிகமான பொருளாதார தடைகளை அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் விதித்துள்ளதால் தனக்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் பிற தனிமங்கள் மற்ற பிற பொருட்களை பெறுவதற்காக சீனாவிடம் ரஷ்யா அதிகம் நெருக்கம் காட்டி அந்த பொருட்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டிற்கு தேவையான கச்சா எண்ணெயை வழங்கி இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை சமன் செய்து கொள்கிறது. நாமும் அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து வேண்டிய கச்சா எண்ணெயை வாங்குவதால் அதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா கூறியதன் காரணமாக அமெரிக்காவின் எந்த ஒரு பேச்சையும் எந்த ஒரு வற்புறுத்துதலையும் எந்த ஒரு மிரட்டுதலையும் இந்தியா கேட்பதாக இல்லை நண்பர்களே. ஏனென்றால் இந்தியா உலகத்தில் மிக சிறந்த நாடாக பிற நாடுகளால் கருதப்பட்டு வருகிறது. இந்தியா பிற நாடுகளுக்கு உதவி செய்து வருகிறது. இந்தியா உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் விட பொருளாதார வளர்ச்சியில் ஆறு புள்ளி ஐந்து முதல் எட்டு புள்ளி ஐந்து ஜிடிபி குரோத் உள்ளவாறு தனது பொருளாதார வளர்ச்சியை மிக வேகமாக முன்னோக்கி எடுத்து சென்று வருகிறது. அமெரிக்காவை விட, நேட்டோ நாடுகளை விட, ஈவன் ரஷ்யாவை விட மிக சிறந்த இராணுவ ஆயுதங்களை உற்பத்தி செய்வதிலும் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதிலும் தற்போது நமது இந்தியா மிக சிறந்த நாடாக விளங்குகிறது நண்பர்களே. நண்பர்களே, நமது மற்றொரு சேனலான இன்றைய நியூஸ் சேனலை அட் ஐஎன்டிஆர்ஏஐஒய்ஏ என்இடபிள்யூஎஸ் இன்றைய நியூஸ் என்று மொத்தமாக டைப் செய்தால் அட் இன்றைய நியூஸ் என்ற நமது வீடியோ செய்தியில் நமது இராணுவம் சம்பந்தமான ஏராளமான வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன நண்பர்களே. அவற்றை நீங்கள் தினமும் நேரம் கிடைக்கும் போது பார்த்தால் நமது நாடு மற்ற நாடுகளை விட ஆராய்ச்சியிலும் ஆயுத உற்பத்தியிலும் எவ்வாறு சிறந்து விளங்குகிறது என்பதனை நீங்கள் கண்டு உணர்ந்து கொள்ள முடியும் நண்பர்களே. நண்பர்களே, அமெரிக்கா நம்மை எப்படியாவது மற்ற நாடுகளை பயன்படுத்தியது போல் ஈராக் அமெரிக்காவின் பேச்சை கேட்காததால் ஈராக்கின் மீது போர் தொடுத்து ஈராக்கை அழித்தது. லிபியா நாடு அமெரிக்காவின் பேச்சை கேட்காததால் அந்த நாட்டின் மீது படையெடுத்து லிபியாவை மிக பெருமளவில் தற்போது திண்டாட செய்து கொண்டிருக்கிறது. தனது மீது எந்தெந்த நாடுகள் கேட்கவில்லையோ அவற்றின் மீதெல்லாம் போர் தொடுத்து அந்த நாடுகளை வலுவிழக்க செய்கிறது. தற்போது ஈரான் தனது பேச்சை கேட்காமல் சைனா ரஷ்யாவின் பேச்சை கேட்டு கேட்டுக்கொண்டு அணு ஆயுதம் தயாரிக்கின்றது என்ற காரணத்திற்காக அந்த நாட்டையும் தனது பாம்பர்ஸ் விமானங்களை அனுப்பி அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவையாக வடிவமைத்துள்ள அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தி சேதாரம் விளைவித்தது. ஆகவே நாம் எந்த விதத்திலும் அமெரிக்காவுடன் ஒத்து செல்ல வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. ஆனால் அமெரிக்காவை விட பொருளாதார வளர்ச்சியிலும் சீனாவை விட பொருளாதார வளர்ச்சியிலும் அடுத்து அமெரிக்கா சீனாவை விட பொருளாதாரத்தில் முதல் நாடாக வரக்கூடிய ஒரு முன்னேற்பாடுகளை செய்து வந்து கொண்டிருக்கின்ற இந்தியா உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடாக போகின்ற இந்தியா எவ்வாறு அமெரிக்கா மற்றும் சீனா போன்ற நாடுகள் சொல்வதை கேட்கும் நண்பர்களே? அவ்வாறு கேட்கும் நிலையில் தற்போது இந்தியா இல்லை. எந்த நாடு படையெடுத்து வந்தாலும் அவர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்ளக்கூடிய திறமை நமது இந்திய இராணுவத்திற்கும் நமது இந்திய நாட்டிற்கும் வலிமை உள்ளது நண்பர்களே. நாம் அமெரிக்காவின் மிக சிறந்த நண்பன் என்று கூறிக்கொண்டுள்ள அமெரிக்கா எவ்வாறு பாகிஸ்தானை தூண்டிவிட்டு நம் மீது போர் தொடுக்க செய்வது? எவ்வாறு சைனா பல வழிகளில் அமெரிக்காவிற்கு வேண்டிய கெடுதல்களை செஞ்சு செய்தாலும் சீனாவை அணைத்து கொண்டு, ஏனென்றால் சீனாவை எதிர்க்கக்கூடிய நிலையில் தற்போது அமெரிக்கா இல்லை, பொருளாதார நிலையிலும் இல்லை, அதே போன்று இராணுவ பலத்திலும் சீனாவை விட பின்தங்கியே உள்ளது அமெரிக்கா. ஆகவே சீனாவை எதிர்த்து செல்லக்கூடாது என்ற ஒரு பயத்தில் சீனாவை தன் பக்கம் வைத்துக்கொண்டு ரஷ்யாவை ஒன்றுமில்லாமல் செய்வதற்காக அதனுடன் நட்பு கொண்டுள்ள இந்தியாவை ஒழிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நமக்கு தருவதாக ஒத்துக்கொண்டு பணம் பெற்றுக்கொண்ட பின்புமே வேண்டிய ஆயுதங்களை வழங்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே வருவது, நம்முடைய பொருட்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ததை ஏற்றுமதி செய்ய விடாமல் செய்தது போன்ற செயல்களில் அமெரிக்கா தொடர்ந்து ஈடுபடும் போது நாம் எப்படி அமெரிக்காவுடன் சார்ந்து இருக்க முடியும் நண்பர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாம் இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனை செய்த போது நம் மீது நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் பொருளாதார தடைகளை விதித்தன. அப்போதே நாம் அந்த பொருளாதார தடைகளை என்னென்று கண்டுகொள்ளவே இல்லை. நாம் நமது இஷ்டத்திற்கு நமது தொழில்களை செய்து நமது நாட்டினை முன்னேற செய்தோம். இதை கண்டு பயந்து போன அமெரிக்கா தானாகவே அந்த பொருளாதார தடைகளை விலக்கிக் கொண்டது நண்பர்களே. தற்போது பொருளாதார தடைகளை நம் மீது சுமத்தி கொண்டு எனது நண்பன் எனது நண்பன் என்று கூறிக்கொண்டிருந்தார். அது எவ்வாறு இந்தியா அமெரிக்காவின் நண்பனாக முடியும் நண்பர்களே? அங்குள்ள டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாமே இந்தியாவை எதிர்த்து கொண்டது தவறு என்று திரு ட்ரம்ப் அவர்களுக்கு பல வகையில் எடுத்து கூறியுமே இந்தியா மீது அவ்வளவு கோபத்தில் இருந்து கொண்டு இந்தியாவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தால் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார் நண்பர்களே. இந்தியாவை எதிர்த்து அவர் ஒன்றும் செய்ய போவதில்லை. இந்தியாவை எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அதுதான் அழியப் போகிறது என்பது இயற்கைக்கு நன்கு தெரியும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமக்கு எந்த விதத்திலுமே ஆயுதங்கள் வழங்காத தொழில்நுட்பங்களை வழங்குவதற்கு யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த அமெரிக்கா நம் மீது நமது நாடுகளாக எதிரி நாடுகளான துருக்கி, பங்களாதேஷ், சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளை நம் மீது போரிடச் செய்து நம்மை வலுவிழக்க செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அமெரிக்கா மீது இந்தியா இன்றல்ல நண்பர்களே, இனியும் ஒரு நூறு வருடங்கள் ஆனாலும் இந்தியாவில் வாழக்கூடிய இனி வரக்கூடிய ஜெனரேஷன் மக்களும் அமெரிக்காவை நம்ப முடியாத நண்பர்களே. அதற்குள் இனியும் ஒரு பத்து ஆண்டிற்குள் மிக மோசமான பொருளாதாரத்தில் மிக மிக தோல்வியுற்ற ஒரு நாடாக இந்தியாவிலிருந்து ஏராளமான பொருட்களை ஏற்றுமதி செய்துங்கள் என்று ஒரு கெஞ்சக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா நிச்சயம் மாறப்போகிறது என்பது தற்போது பார்த்தாலே தெரிகிறது நண்பர்களே. அதனால்தான் நாம் எந்த நாட்டையும் சார்ந்திருக்க போவதில்லை. எந்த நாட்டையும் நாம் வேண்டுமென்று அணைத்துக் கொள்ளவும் போவதில்லை. ரஷ்யா நம் மீது பாசம் காட்டுகிறது. அதற்கு பல காரணங்கள் உள்ளன நண்பர்களே. ஏனென்றால் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே பின்னாளில் ஒரு போர் என்று ஒன்று நடக்க இருக்கின்றது. அந்த போரை நடக்க விடாமல் தடுப்பதற்காக தற்போது இந்தியாவை ரஷ்யா அரவணைத்து சென்னையிலிருந்து சீனா அருகில் உள்ள ரஷ்யாவை
விளாடிவோஸ்டாக் என்ற பகுதிக்கு
வாணிபம் செய்வதற்கான வழித்தடங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒப்பந்தங்கள் தயார் செய்யப்பட்டு தற்போது அது செயல்படுத்தப்பட உள்ளது நண்பர்களே. இந்தியா ரஷ்யாவிற்கு மிக மிக முக்கிய நாடாக தேவைப்படுகிறது. ஆகவே இந்தியாவை எவ்விதத்திலும் ரஷ்யா எதிர்த்து கொள்ளாது. அதனால் தான் இரண்டு நாடுகளுமே, ரஷ்யா இந்தியா ஆகிய இரண்டு நாடுகளுமே தற்போது ஒருவருக்கு ஒருவர் நட்புறவு கொண்டவர்களாக, ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து உள்ள நாடுகளாக காட்டிக்கொள்கிறார்கள் நண்பர்களே. உலகத்தில் எந்த மற்றொரு நாடாக இருந்தாலும் இந்தியாவிடம் வந்து எந்த விதத்திலும் தகராறு செய்ய முடியாது, இந்தியாவிற்கு எதிராக எந்த விதத்திலும் பேச முடியாது என்பது தற்போது நடக்கக்கூடிய இந்த புவிசார் அரசியல் நிகழ்வுகளில் மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் வீடியோ செய்தி முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.